ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி அறுபத்தி எட்டு. ஓம் க்ருதக்ஞாய நமக. நன்றி உள்ளவருக்கு நமஸ்காரம். தமக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த காலத்திலும் செய்த சிறு உபகாரத்தையும் நினைவில் கொண்டு அவருக்கு அவ்வாறு உதவி செய்தவர்களுக்கு நன்றி கடன் பட்டதாக கருதி பிரதி உபகாரம் செய்தவர் பாபா. சீரடிக்கு வந்த ஆரம்ப காலத்தில் பசி தாகம் மறந்து காட்டுக்குள் திரிந்து கொண்டிருந்த வாலிபர் பகீர் பாபாவை தேடி கண்டுபிடித்து கூடையுடன் கொண்டு வந்த ஆகாரத்தை அளித்து வந்த அம்மையார் பாய்ஜாபாய். அந்த அம்மையார் முற்பிறவியில் தமது சகோதரியாக இருந்தவர் என கூறிய பாபா அந்த அம்மையாரின் புதல்வனை தமக்கு நெருக்கமாக வைத்துக் கொண்டு வளமான வாழ்வளித்தார். பாபாவின் முந்தைய பிறவிகளில் அவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் சேவை செய்தவர்களை எல்லாம் மறவாமல் இப்பிறவியில் அந்த நன்றி கடனை பாபா தீர்த்து கொண்ட விந்தையையும் பாபாவின் வரலாற்றை படிக்கும்போது நாம் நன்கு உணரலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.